நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமணி திருவாத ஊரா திருத்தாள் போற்றி போற்றி. தவ முனிவேர் வாகீசர் வாய்மை திகழ் உள்நாமை உணர் போற்றி போற்றி. தேனப்பூ வண்டு உண்ட கொன்றையான் காள் திருவேகம்பத்தான் காள் தேனார்ந்து உக்கே ஞான பூங்கோதையாள் பாகத்தான் காண் நம்பன் கான் தான் காண் அவள் கண்ணுள்ளானே.
எல்லாம் நிறைவாகட்டும். தொடர்ச்சியாக திருவிளக்கு தீபோலியானது ஏற்றக்கூடிய நிகழ்வு விளங்கும். குளிர் வந்துச்சுன்னா நெருப்பு வந்தா குளிர் அடிக்காது. அது போல இருள் இருக்கும் பொழுது விலக வேண்டும் என்று சொன்னால் ஒளி வேண்டும். அது போல ஒவ்வொரு மனிதருக்கும் ஒளி வேண்டும். அந்த ஒளியை நமக்கு யார் கொடுப்பார்னா ஃபர்ஸ்ட் அம்மா, ரெண்டாவது அப்பா, மூணாவது குரு, நாலாவது தெய்வம். அத்தகைய குருவாக, தெய்வமாக, தந்தையாக, தாயாக நமக்கு விளங்குகின்ற ஒரு பொருள் பரம்பொருள். அந்த பரம்பொருள் ரூபம் அரூபம் ரெண்டா இருக்கும். இன்றைக்கு நாம் ஒளியினாலே அந்த கடவுளை காண இருக்கின்றோம். தாய்மார்கள் அம்மா இப்ப வழிபாடு தொடங்க இருக்கின்றது. எல்லாத்துக்கும் சாமி இருந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எல்லாரும் ஆகிய நீங்கள் அமைதியா இருந்து பக்தி செய்தால் சக்தி வரும். அத்தகைய பக்தியை தாய்மார்கள் எல்லோரும் உணர்ந்து தெரிந்து மிகுந்து மேடையில் இருக்கக்கூடிய தீபமானது ஏற்றப்பட்டு பஞ்ச தீபம் ஒவ்வொரு மனிதனுக்கும் பஞ்சபூத சக்தியானது ஒன்றாக சக்தி நாடில் வழிபட்டு வழிகாடு எதிர்கோவில் அங்கே என்று தோன்றுகின்ற அன்னைக்கு வெளியே சாத்தறியா பச்சை நிறத்தில் பவள கொடியை அன்னைக்கு ஆயிரத்தி எட்டு நாமங்களினாலே ஆயிரத்தி எட்டு சக்திகளால் அதாவது இன்றைக்கு நமக்கு இந்த கோவை கோவை கோயம்புத்தூர்ல கொடி பண்றது வந்தவங்க எல்லாருக்கும் உள்ளத்துக்கு என்ன இருக்குன்னா உள்ள பெருங்கோயில் மூவரம்பு ஆலயம் வள்ளி பிரானாக்கு வாய்கோபுர வாசல் செல்ல நோய்கள் இல்லாமல் இருக்கணும். அதுபோல உலகமே சேமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த கோவை திருவிளக்கு திருவிழாவானது இன்றைக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்பை நம்ம நினைச்சிட்டோம். நமக்கு டோக்கன் கொடுத்தார் இல்ல, கடவுள் இந்த இடம் கொடுத்திருக்குது. நல்லா பாருங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க, இடம் கூட கிடைக்கல. நமக்கு இந்த இடத்தை கொடுத்தவர் யார் என்று சொன்னால் கடவுள். அத்தகைய கடவுள் எங்கிருக்கிறார்? உள்ளே இருக்கின்றார். அந்த உள்ள இருக்கின்ற இறை சக்தியை வெளியே கொண்டு வரது கொஞ்சம் கடினமா இருக்கும். நாயன்மார்கள் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அறுபத்தி மூணு நாயன்மாரும் நடந்தே போய் எல்லாம் சேர்த்தார்கள். நம்ம சேர்த்த கோவில் வந்து தங்கத்தை கொடுத்து மந்திரம் இல்லை. குரு சாப்பிட்டு உபதேசம் பண்ணிட்டு அதுதான் சாமி பிறகு போறப்ப நீ இறைவனை கூட்டிகிட்டே போகலாம். எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க, அத்தனை பேர் அருள் நம்ம வீட்டுக்கு வரும் என்று சொல்லிக்கொண்டு வழிபாடானது இங்கே.
வணக்கம். நம்முடைய குடும்பத்தினுடைய நலன், குழந்தைகளுடைய நலம், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருக வேண்டி நம் தமிழ்நாடும் இந்திய மாநிலம் இந்திய நாடும் சிறக்க திருவிளக்கு பூஜையிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக வருகை வருகை புரிந்திருக்கின்ற கேஜி மருத்துவமனையினுடைய சேர்மன் மரியாதைக்குரிய ஐயா பக்தவச்சலம் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று இங்கே வரவேற்கிறோம். ஹரிபவன் ஹோட்டலை சார்ந்த பாலா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவருடைய ஹரிபவனை சார்ந்த மரியாதைக்குரிய கவிதா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். சில்வர் பேலஸ் விக்ராந்த் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். ரேடிக்கல் டேட்டா சொல்யூஷன்ஸ் ரம்யா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நாகா ஸ்போர்ட்ஸ் கார்த்திக் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியெல்லாம் மிகச் சிறப்பாக இங்கே இருந்து கடந்த ஒரு மாத காலமாக மிக சிரமத்தோடு தொடர்ச்சியாக தன்னுடைய கடுமையான உழைப்பால் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சஞ்சீவ் அவர்கள் சஞ்சீவ் அவர்கள் வாங்க, கேலக்ஸி மீடியா சஞ்சீவ் அவர்கள் உங்கள் சார்பாக அவரை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இப்பொழுது இவர்களெல்லாம் வரவேற்று சஞ்சீவ் அவர்கள் சில வார்த்தை பேசுவார். பிரகாஷ் வாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிகச்சிறந்த விருந்தினர்களோடு மிக முக்கியமான அற்புதமான ஆன்மீக நிகழ்ச்சியாக முன்னெடுத்து இந்த நிகழ்வு இப்பொழுது உங்கள் முன்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐந்து ஆதீனங்களின் ஆசியோடு இந்த விழா நடைபெற இருக்கிறது. நம் இந்த விழாவின் முக்கிய விருந்தினராக ஐயா கே ஜி பக்தவத்சலம் அவர்கள் இதை முன்னெடுத்து இந்த பெருவிழாவை மிகச்சிறப்பாக நடத்த வேண்டும் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அதை நாங்கள் திறம்பட செய்து கொண்டிருக்கின்றோம். அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு மிக முக்கிய விருந்தினராக வந்து சிறப்பித்தமைக்கு கேலக்ஸி மீடியா யூடிவி சார்பாக எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொருவரும் உங்கள் குடும்ப நலன், ஆரோக்கியம், பிள்ளைகளின் நலன் என உலக நலன் வேண்டி நீங்கள் இந்த திருவிளக்கு பூஜையிலே கலந்து கொண்டு உங்கள் மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு இந்த அரங்கை விட்டு நீங்கள் அனைவரும் பிரார்த்தித்து, இறைவனை பிரார்த்தித்து மிகச் சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கையும் உலக நலனையும் வேண்டி நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்று அன்போடு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாட்டாளர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அமைதியாக இந்த விழாவை அமைதியாக இந்த விழாவை நடத்தி தர அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆதீனங்கள் அவர்களை இப்பொழுது மேடைக்கு வருமாறு விழா குழுவினர் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது மகாசக்திகள் அனைத்தும் அனைவரும் இணைந்து நடக்கின்ற ஆயிரத்தி எட்டு மகாசக்திகளில் முதன்மையாக இப்பொழுது மேடையில் இருக்கும் சக்திகள் திருவிளக்கை ஏற்றி இந்த விழாவை துவக்கி இருக்கின்றார்கள். ஆதீனங்கள் ஆசியோடு இந்த திருவிளக்கு வைபவம் இப்பொழுது நடைபெற இருக்கிறது. முதலில் நாம் மகாசக்தி திரு திருமதி கீதா மேடம் அவர்களை அன்போடு திருவிளக்கு ஏற்ற ஒரு முகத்தை ஏற்ற அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆதீனங்கள் ஆசியோடு உங்கள் பலத்த கைத்தட்டல் ஆசீர்வாதத்தோடு அடுத்து ராஜா ஐயா அவர்கள் ஒளியேற்றி துவக்கி வைக்கிறார்கள். இப்பொழுது ஹரிபவன் உரிமையாளர் திருமதி கவிதா மேடம் அவர்கள் இப்பொழுது ஒரு மகாசக்தியாக ஒரு முகத்தை இப்பொழுது உங்களுக்கு முன் ஏற்றுகிறார்கள். அடுத்து திருமதி ரம்யா ஜோதி ஆறுமுகம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சிறப்பு விருந்தினரும் பூங்கோதை அம்மா அவர்களும் தான் இந்த திருமுகத்தை ஏற்றுகிறார்கள். பலத்த கைதட்டலோடு இந்த விழா இப்பொழுது துவங்குகிறது. சிறப்பு விருந்தினர்களுக்கு நன்றி. இனி
சிறப்பாக ஏற்பாடு செய்த சஞ்சய் சஞ்சீவி அவர்களை பூக்கொத்து கொடுத்து வாழ்த்துவதற்காக திருமதி சரஸ்வதி அவர்கள் விரும்புகிறார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்கிறோம். சஞ்சீவா எல்லாம் கைதட்டி நல்ல ஒரு பலத்த அவருடைய மிகச்சிறப்பான ஒரு பணியை செய்திருக்கின்ற சஞ்சீவ் அவர்களுடைய குடும்பம் ஆறு போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் என்று உங்கள் சார்பாக வாழ்த்துகிறோம். ஆதீனங்கள் சார்பாக வாழ்த்துகிறோம்.
प्रधेयन्नो अस्तु अनुराधान हविषा वर्धयन्त्वः शतं जीवेम। अच्युता शुक्लां वरदं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं ॐ भूः ममो भारतसमस्तकृतक्षयद्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं तदेव लग्नं सुदिनं तदेव अबलं चन्द्रबलं तदेव विद्याबलं दैवबलं तदेव लक्ष्मीपदे ते अङ्घ्रिमूर्ते आद्य ब्रह्मणः द्वितीयप्रार्धे श्वेतवराह कल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे स्काभ्ये अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभविश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे वसन्त ऋतौ वृषभमासे शुक्लपक्षे सर्वेषां भक्तमहाजनानां निखिलक्षेमस्थैर्यधैर्यवीर्यविजय अभय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धर्मार्थ काम्यमोक्षचतुर्विधबलपुरुषार्थसिद्ध्यर्थं समस्तमङ्गलावाप्त्यर्थम् अरोगदृढगात्रता सिद्ध्यर्थं समस्तदेव्या सर्वाभीष्टसिद्ध्यर्थम् अस्मिन् पौर्णमास्यां शुभदिने सायङ्कालसमये अष्टोत्तरसहस्रसङ्ख्यया दीपपूजाराधनम् अस्मिन् स्थलशुद्ध्यर्थं शुद्ध्यर्थ स्वस्ति पुण्याः वाचनं करिष्ये। கையில அக்ஷதை கீழே போட்டுட்டு கையில பூ எடுத்துக்கோங்க. எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க. சர்வமங்க சிவே சர்வார்த்த.
சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி தீபே சமஸ்ததேவி ஸ்வரூபிணி மகாலட்சுமி தியாயாமி. அந்த தீபத்துல ரெண்டு புஷ்பத்தை போடுங்க. தீப மகாலட்சுமி நமஹ. திருப்பி ரெண்டு பூ போடணும். ஆசனம் சமர்ப்பயாமி. ஒவ்வொரு புஷ்பம் போடணும். பாத்தியம் எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கு, ஒவ்வொரு பாட்டில் இருக்கு. ஒவ்வொரு சொட்டு தண்ணி எடுத்து விளக்கு கிட்ட விட்டுட்டே இருக்கும் புஷ்பத்தினால. பாத்தியம் சமர்ப்பயாமி. சந்தன குங்குமம் இருக்கு, அதை தொட்டு பூவால தொட்டு தீபத்தோடாலே தாரயாமி. ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷதை எடுத்து போடணும் தீபத்தோட பாதத்துல. அக்ஷதானே சமர்ப்பயாமி. புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. புஷ்பைஹி பூஜயாமி. ஒவ்வொரு பூவா மகாலட்சுமி அம்மா சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க தீபத்தோட பாதத்துல. நாங்க எல்லா மந்திரமும் திரிசதியில நாங்க சொல்லி போயிங்க, நீங்க அந்தந்த தீபத்துக்கிட்ட ஒவ்வொரு பூவா போட்டு அர்ச்சனை பண்ணிட்டே வரணும். ஓம் பவஸ்ய தேவஸ்ய பத்னி நமஹ. ஓம் சர்வஸ்ய தேவஸ்ய பத்னி நமஹ. ஓம் ஈசானஸ்ய தேவஸ்ய பத்னி நமஹ. பத்னி நமஹ. ஓம் பீமஸ்ய தேவஸ்ய பத்னி நமஹ. மஹதோ தேவஸ்ய பத்னி நமஹ. ஓம் கல்யாண குணசாலின்யை நமஹ. ஓம் கல்யாண சைலநிலையாயை நமஹ. ஓம் கமலீயாயை நமஹ. ஓம் கலாவத்யை ஓம் கருணாமிருதசாகராயை நமஹ. ஓம் கதம்பகானனாவாசாயை நமஹ. ஓம் கதம்பகுசுமீக்ஷணாயை நமஹ. ஓம் கற்பூரவீசௌரभ्यकल्लोलमुकुटरायै நமஹ. ஓம் கலிதோஷஹராயை நமஹ. நமஹ. ஓம் கர்மாதிசாட்சிண்யை நமஹ. ஓம் காரயந்தி நமஹ. ஓம் கர்மஃலப்பிரதாயை நமஹ. ஓம் ஏதத்தவித்யநிர்தேஷ்யாயை நமஹ. ஓம் ஏகானந்தசிதாகிரத்யை நமஹ. ஓம் தேவவித்யாகமா ஓம் ஏஷணாசகிதாசுதாயை நமஹ. ஓம் ஏகாசுகந்திபுராயை நமஹ. ஏகைஸ்வர்யப்பிரதாயை நமஹ. ஓம் भद्रसाम्राज्यप्रदायै नमः। प्रभायै नमः। ॐ केतुदने ॐ ईश्वरविराजिन्यै नमः। ॐ ईशानादिब्रह्ममय्यै नमः। ॐ ईशित्राध्यक्षसिद्धिदायै नमः। ॐ ईश्वरीताङ्गगोप्यै नमः। ॐ ईश्वरवल्लभायै नमः। ॐ गीतायै नमः। नमः। ॐ ईहाविरहितायै नमः। ॐ ईशशक्त्यै नमः। ॐ ईशस्थितायै नमः। ॐ लकाररूपायै नमः। वाणीविशेषायै नमः। ॐ लाकिन्यै नमः। शतोद्यण्डनायिकायै नमः। ॐ लक्ष्यार्थायै नमः। ॐ लक्षणागम्यायै नमः। ॐ लब्धकामायै नमः। ॐ लताधनवे नमः। ॐ लज्जाढ्यायै नमः। ॐ लयवर्जितायै नमः। ॐ ह्रीङ्काररूपायै नमः। ॐ ह्रीङ्कारबीजायै नमः। ॐ ह्रीङ्कारमन्त्रायै नमः। ॐ ह्रीङ्कारलक्षणायै नमः। ॐ ह्रीङ्कारजपसुप्रीतायै नमः। ॐ ह्रीं क्षीरायै नमः। ॐ ह्रीं मदाराध्यायै नमः। ॐ ह्रीं गर्भायै नमः। नमः। ॐ ह्रीङ्कारवास्यायै नमः। ॐ ह्रीङ्कारपीठिकायै नमः। ॐ ह्रीङ्कारवेद्यायै नमः। नमः। ॐ ह्रीं शरीरिण्यै नमः। ॐ पूजितायै नमः। ॐ हरिणेक्षणायै नमः। ॐ हरप्रियायै नमः। ॐ हराराध्यायै नमः। ॐ हरिब्रह्मेन्द्रवन्दितायै नमः। ॐ हरिरूढसेविताङ्गयै नमः। ॐ हयमेधसमर्चितायै नमः। ॐ हर्यक्षवाहनायै नमः। ॐ हंसवाहनायै नमः। ॐ हरदान अस्तिकुम्भोत्तुङ्गकुशायै नमः। ॐ अस्तिकृत्यप्रियाङ्गनायै।
நமः. ஓம் ஹரித்ரா குங்குமாதிக்தாயை நம. ஹரிகேசசக்தி நமः. ஓம் ஹாதிவித்யாயை நமः. ஓம் ஹாலாமதாலசாயை நமः. ஓம் சகாரரூபாயை நமः. ஓம் சர்வஜ்ஞாயை நமः. ஓம் சர்வேஸ்வரி நமः. ஓம் சர்வமங்கலாயை நமः. ஓம் சர்வகர்த்ரே நமः. ஓம் சர்வபர்த்ரே நமः. ஓம் சர்வஹந்த்ரே நமः. ஓம் சனாதனே நமः. ஓம் சர்வே நமः. ஓம் சர்வாத்மிகாயை நமः. ஓம் சர்வசௌख्यவிமோహిన్यै நமः. ஓம் சர்வாதாராயை நமः. ஓம் சர்வாபரணபூஷிதாயை நமः. ஓம் கலாராந்தாயை நமः. ஓம் காலஹந்த்ரே நமः. ஓம் காமேஸ்வரி நமः. ஓம் கல்யாணி நமः. ஓம் கடினஸ்தலமண்டலாயை நமः. ஓம் கரகோரவே நமः. ஓம் கலாநாதமுഖ்யை நமः. ஓம் கஜசிதாம்புதாயை நமः. ஓம் கலாலாபாயை நமः. ஓம் கம்புகண்டே நமः. ஓம் ஹரநர்ஜிதவல்லவல்லி சமபுஜாயை நமः. ஓம் கஸ்தூரி திலகாஞ்சிதாய. ஓம் ஹல்யவர்ஜிதாயை நமः. ஓம் ஹரிப்பதி சமாராத்யாயை நமः. ஓம் ஹடாத்கார ஹதாசுராயை நமः. ஓம் ஹர்ஷப்பிரதாயை நமः. ராஷ்டிரரூபிண்யை நமः. ஓம் ஹாலோபாலானஜோக்தாயை நமः. ஓம் ஹாஹாஹூஹூ முகஸ்துத்யாயை நமः. ஓம் ஹானிவృద్ధిவிவர்ஜிதாய.
ஓம் லதாபூஜ்யாயை நமः.
ஓம் லதாபூஜ்யாயை ஓம் லயஸ்யभुவேश्वर्यै நமः. விவர்ஜிதாயை
நமः. ஓம் லங்கேதராஜ்யாயை நமः. ஓம்
ஓம் ராமபிரசாரிண்யை
நமः. ஓம் லகுசித்திதாயை நமः.
ஓம் லக்ஷ்மணாக்ரஜபூஜிதாயை
நமः. ஓம் நமः.
லம்பேதராயை
ஓம்
ஊதுபத்தி வந்து விளக்குக்கு காட்டணும். எல்லாரும் மந்திரம் சொல்லிக்கிட்டேன். நான் மந்திரம் சொல்ல திருப்பி சொல்லணும் எல்லா லேடிஸும். தசாங்கம் குல்குலோபேதம் சுகந்தம் சுமனோஹரம் ஆக்ரேயः சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம். தீப மகாலட்சுமி நமः. தூபதீபம்.